தெரியறதில்ல. ஆனால் உங்களை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது யார் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. சரி, அது வந்து தேவையற்ற குரூப் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேருந்து நம்ம வந்து எப்படி வெளியேறலாம்? இது மாதிரி தேவையற்ற குரூப்லலாம் உங்களை ஆட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த ஒரு செட்டிங் மட்டும் நீங்கள் பண்ணி வச்சா போதும். அது என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை அப்படியே ஒரு ஃபாலோ பண்ணி லைக்கும் பண்ணிடுங்க. இப்போ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு அதில் இந்த 3 டாட்ஸ் ஐக்கான் இருக்குல்ல ரைட் சைடில், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அதில் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கப்புறமா ப்ரைவசின்னு தெரியுதா, அந்த ப்ரைவசியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரைவசியை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ண உடனே எவ்ரி ஒன் 3 ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதில் எவ்ரி ஒன் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. மை கான்டாக்ட்ஸ்னால் உங்கள் கான்டாக்டில் இருக்கக்கூடியவங்க மட்டும் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணலாம். இல்லை என்னுடைய கான்டாக்ட்ஸில் இவங்க மட்டும் தான் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா my contact expect அப்படின்றத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது மூணுல இந்த ஏதாவது ஒரு செட்டிங் வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா பயனற்ற தேவையில்லாத குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ண முடியாது. குரூப்புடைய அட்மின் யார், அதனுடைய பெயர் தெரியிற மாதிரி இப்போ வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குரூப் அட்மின் தவிர அந்த குரூப்பில் இருக்கக்கூடியவங்க யார் வந்து வேற ஒருத்தர் குரூப்பில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பெர்மிஷனையும் அந்த அட்மின் வந்து கொடுத்துருக்காரு. சரி, இப்போ இந்த பயனற்ற தேவையில்லாத குரூப்ல இருந்து நம்ம எப்படி வந்து வெளியேறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குரூப் வந்து போயிடுங்க. குரூப்புடைய அந்த ப்ரொஃபைல் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த குரூப்ல இருந்து நீங்கள் எக்ஸிட் ஆகிடலாம்.